கர்நாடக அரசு எதிர்த்தால் என்ன, தமிழக அரசு சிக்ஸர் அடிக்கும் ஓசூர் விமான நிலையம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் புதிய சர்வதேச விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்காக ஒசூர் மற்றும் சூளகிரி தாலுகாக்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் பணி தமிழக அரசு துவங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இத்தாலுகாவில் உள்ள பன்னெண்டு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் போராட்டங்களில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். இதையடுத்து விரைவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். இந்திய விமான நிலைய ஆணையம் இன்னும் இந்த திட்டத்திற்கு பச்சை கொடி காட்டாத நிலையில் தமிழக அரசு அவசர அவசரமாக ஏன் நிலம் எடுக்கிறது என விவசாயிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தற்போதுள்ள பெங்களூர் பிஐஏஎல் விமான நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு புதிய பசுமை வெளி விமான நிலையம் அனுமதிக்கப்படாது என ஏஏஐ வழிகாட்டி நெறிமுறையாகும். ஓசூர் பெங்களூரு கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளதால் இது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமில்லை என ஆதாரம் தெரிவிக்கிறது. இதனிடையே ஆண்டுக்கு மூணு கோடி பயணிகளை கையாளும் திறன் கொண்ட விமான நிலையம் அமைப்பதற்காக இடங்களை தேர்வு செய்ய தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிசம்பரிலேயே ஆலோசகர்களை நியமித்தது. அதன்படி பெலகொண்டபட்டி மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள், அத்துடன் முதலி மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்கள் ஆகிய இரண்டு இடங்கள் பரிந்துரைக்கப்பட்டு இதுகுறித்து அறிக்கை ஏஏஐக்கு அனுப்பப்பட்டது. முதலமைச்சர் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் நடைபெற்ற ஒரு உயர்நிலை கூட்டத்தில் முதலி பகுதி தேர்வு செய்யப்பட்டது. அரசு நிலங்கள் ஏராளமாக இருப்பதும் எளிதில் அணுகக்கூடிய சாலை வசதியும் ஏற்கனவே உயர் மின்னழுத்த பாதை அமைந்துள்ளதும் இதற்கு காரணங்களாக கூறப்பட்டன. அத்துடன் ஆய்வின் போது டிஏஏஎல் தளத்தை சுற்றியுள்ள முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்களுடன் ஒப்பிடுகையில் முதலி பகுதியில் எழுபத்தி ஒரு வகைகள் மட்டுமே கண்டறியப்பட்டன. ஓசூர் மற்றும் சூளகிரி தாலுகா விவசாயிகள் தற்போது இந்த திட்டத்திற்கு எதிராக ஒன்றிணைந்துள்ளனர். நிலம் கையகப்படுத்தும் பணியை நிறுத்தக் கோரி முதலமைச்சரை சந்திக்க உள்ளனர். எங்கள் கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம் என்று ஒரு விவசாயி எச்சரித்துள்ளார். இந்த திட்டம் விவசாயத்தையும் கிராம நலனையும் பாதிக்கும் என அவர்கள் வாதிடுகின்றனர். நந்திமங்கலத்தைச் சேர்ந்த விவசாயிகள் அரசு திட்டத்தை மறுபரிசீலனை செய்து மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என வற்புறுத்தியுள்ளனர். இருப்பினும் சிறிய தொழில் முனைவோர்கள் இந்த விமான நிலையம் ஒசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வளர்ச்சிக்கு புத்துயிர் நம்புகின்றனர். விவசாயிகளுக்கு பாதிக்கப்படாத வகையில் நிலம் கையகப்படுத்த வேண்டும் என அவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.